நான் பஞ்சாம்பட்டியிலிருந்து வருகிறேன் என் பெயர் கரோலின் என் பேரன் பெயர் தானியேல் மூன்று நாட்களுக்கு முன் அவன் வயிற்று வழியால் துடித்தான் நாங்கள் தொக்கம் இருக்கும் என்று தொக்கம் எடுத்து ஆஸ்பத்திரியில் ஊசி போட்டு பார்த்தோம் ஒன்றும் நடக்கவில்லை ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம் என்று காட்டாஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றோம் அங்கு அவர்கள் உடனே ஆப்ரேஷன் செய்ய வேண்டும் அவனுக்கு அந்த வாழ்வு வெடித்த நிலையில் இருக்கிறது என்று உத்தரவாதம் இல்லை என்று சொன்னார்கள் நான் சந்தியாகப்பரிடம் பெறிடம் கட நான் சாட்சியாய் வந்து நிற்பேன் என் பேரனுக்கு நல்ல சுகத்தை தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டேன் ஆப்ரேஷன் தேட்டருக்கு கொண்டு சென்றார்கள் ஒரு மணி நேரத்திற்கு பிறகு அந்த ஆப்ரேஷன் தியேட்டரில் இருந்து சுகந்தமான நறுமணம் வந்தது அதன் பிறகு டாக்டர்கள் வந்து எந்த விதமான தீமையும் அவனுக்கு இல்லை அம்மா உங்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டது என்று எங்களிடம் சொன்னார்கள் கோடான கோடி நன்றி மரியே வாழ்க சந்தியாகப் கோடான கோடி நன்றி என்னோடய பேர் நித்யா நான் கோமையான்பேட்டிலேருந்து வர்றேன் என்னோடய நகை ஆறு பவுன் தொலைஞ்சி போச்சு பக்கத்தில் இருக்கவங்க சொந்தக்காரங்களாம் சொன்னாங்க மரப்பட்டி சந்தியாகபுர கோயிலுக்கு போய் வேண்டிட்டு வா அங்கே சந்தியாகபுரம் வந்து நிறையா புதுமை வழங்குறாருன்னு சொன்னாங்க நானும் வந்து இங்கே கண்ணீரோட வேண்டி நம்பிக்கையோடு ஜெபிச்சுட்டு போனேன் சந்தியாகபுரம் என்னோடய நகை கிடச்சிடணும் நான் சாட்சியாக வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் இங்கே வந்தேன் ஃபாதர் திருவிழா பற்றி சொன்னாங்க சந்தியாக அப்பறே திருவிழா முடிவுக்குள்ள என்னோடய நகைக்கு ஒரு முடிவு கிடைக்கணும் சந்தியாக அப்புறம் வேண்டிட்டு போனேன் போன வாரம் சனிக்கிழமைங்க பகல் திருவிழா நடந்துச்சு ஒரு நாலு மணியே போல் நகைக்குரிய முடிவும் நகையும் எனக்கு கிடைச்சிருச்சு என்னோடய குடும்பத்தோடு வந்து சனிக்கிழமை நைட்டு எட்டு மணிக்கே சந்தியாகப்பர் நன்றி செலுத்திட்டு போனேன் வாழ்க சந்தியாகப்பர் சந்தியாக கோடான கோடி நன்றி நான் கோயில் இருந்து வரேன் என் பேர் நசேத் மேரி என் பேரனுக்கு வாந்தி வகுத்தால போய்கிட்டு இருந்துச்சு எனக்கும் உடம்பு முடியாமல் கால் வழியாக இருந்துச்சு இந்த சந்தியாபுரை வேண்டி புதுமையாக இருந்து தெரிவிக்கும் எங்கள் நல்லா பூர சந்தியா சந்தியாபுருக்கே நன்றி என்னோட பேர் அந்தோணியம்மாள் எங்கள் சித் எந்த ஊர் தான் எங்கள் சித்தப்பாவுக்கு காலில் புண்ணு இருந்துச்சு அவள் சின்னதாக இருந்தது கொஞ்சம் பெருசாக இருக்கவும் நாங்கள் சாமி புதுமையை வச்சு வேண்டிக்கிட்டோம் நல்லாணுன்னு தொடர்ந்து காய்ச்சல் வந்துக்கிட்டே இருந்துச்சு அதுவும் சரியாகணும்னு வேண்டிக்கிட்டோம் ரெண்டும் சரியாக சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி ஒருத்திலேருந்து வரேன் என் பேர் மரியம்மா கால் நடக்கமில்லாமல் கடந்தேன் கிடந்தேன் இங்கே வரமும் நல்லா ஆயிடுச்சு சந்தியாபுருக்கு கோடான கோடி நன்றி தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகநீர்லேருந்து வரேன் என் கணவர் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க திடீர்னு அந்த கம்பெனியில் லாஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு வேலையை விட்டு நிற்க சொல்லிட்டாங்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்புறம் சந்தியாகப் பர்வர்கிட்ட அவர் என் கணவருக்கு இதை விட ஒரு நல்ல வேலை கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ண அற்புதத்தை நான் எல்லோரும் தெரிகிற மாதிரி சொல்லுவேன் அப்படின்னு நினச்சேன் நான் கேட்ட ஒரு ரெண்டு மூணு நாள்லையே எனக்கு ஒரு நல்ல பதில் வந்துச்சு இப்போ என் கணவர் வந்து ஒரு நல்ல கம்பெனியில் நல்ல வேலை பார்த்துட்ருக்காங்க ஏசப்பாக்கு நன்றி ஏசப்பாட்டை பரிந்துரை செஞ்சு சந்தியாகப்பிற்கு நன்றி மாதாவுக்கு நன்றி நான் வெள்ளோட்டில் வந்து வந்திருக்கேன் என் பேர் ஆரோனா நாங்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் உடம்பு சரியில்லாமல் எங்கள் மனைவி நான் தான் அப்பொழுது நடக்க முடியாமல் எங்கள் மனைவி இருக்கும்போது எங்கள் ஊருக்கு வேலைக்கு வந்தவங்க இப்போ ஏன் உங்களுக்கு சோதனை இப்படி வந்துக்கிட்டே இருக்குது எங்கள் ஊருக்கு அப்புறம் சந்தியாப்பிருக்கு கும்பிட்டு ஒரு நன்றி சொல்லிட்டு நல்லா இருக்கும்னாங்க மறுநாள் திருப்பி வந்து என்னையும் தீர்த்தத்தையும் கொடுத்தாங்க என் மனைவி காலில் நடக்க முடியாது போயிட்டாங்க அவங்க மறுபடியும் எழுக்க போது முள்ளு காலில் இருந்து அதுபாட்டிலேயே வெளியேறி வந்துருச்சு ஏசு கேப்புகள் மாதவிக்கு நன்றி சந்தியாவிற்கு நாள் ஆவே மரியா அல்லையா நான் கோயம்புத்தூர் போகிறேன் என் பேர் ஜேஷ் நான் ஒரு சாட்சி சொல்கிறேருந்து வந்தேன் இன்றைக்கி பெரிய அற்புதம் நடந்துச்சு அதை ரெண்டு சாட்சி சொல்கிறேன் முதல் சாட்சி வந்து என் ஒய்ஃப் வந்து கவர்மெண்ட் டீச்சர் ஸ்கூலில் ஸ்ட்ரென்த்து கம்மி இல்லை கம்மினால அவங்கள வந்து சர்ப்ளஸில் வேறு பக்கம் மாற்றுறேன்னு சொல்லிட்டாங்க ஞாயிற்றுக்கிழமை கார்பரேஷன்லேருந்து இமெய் மெயில் வந்துருச்சு ஒய்ஃபுடைய செல்லுக்கு நாளைக்கு திங்கிக்கிழம ரெண்டு மணிக்கு கார்பரேஷன் ஆஃபீஸில் உங்களுக்கு இன்டர்வியூ இருக்க உடனே நான் சந்தியாபுட்டை போய் ப்ரே ரூமில் போய் வேணேன் சந்தியா பேர் நாளைக்கு எங்கள் பக்கத்தில் கிடைக்கணும்ப்பா போஸ்டிங் கிடைக்கணுப்பா அப்படின்னு வேண்டிட்டு ஆண்டை விட்டு மாதாட்ட வேண்டிட்டேன் திங்கக்கெழம காலையில் நாங்கள் ஒன்றரை மணிக்கெல்லாம் போயிட்டோம் அங்கே போகும்போது பார்த்தா இருபது டீச்சர் இருக்கிறாங்க இருபது டீச்சருக்கும் சர்ப்ளாஸில் இருக்கிறாங்க நான் வேண்டிகிட்டே இருந்தேன் அவங்க உள்ளுக்குள்ளே போயிட்டாங்க ரூமுக்குள்ளே நான் வெளியில் உட்காந்துட்டு ஜாமால் சொல்லிட்டு மா ஆண்டை விட்ட வேண்டி இருந்தேன் மாதாட்டே வேண்டியிருந்தேன் சந்தியாப்பிரே வேண்டிகிட்டே இருந்தேன் எப்படியே பக்கத்தில் கிடக்குப்பா இப்போ ஆறு கிலோமீட்டர் பக்கம் போயிட்டுருக்காங்க இப்போ நியரஸ்ட்டாக கிடைக்கணுப்பான்னு வேண்டிட்டே இருந்தேன் அப்போ வந்து கிளக்கு வந்து லிஸ்ட்டு கொடுத்தாரு இருபது போஸ்டிங் இருக்குது அப்படின்னு கொடுத்தாங்க இருபது டீச்சர்களுக்கு ஆனால் எங்கள் ஒய்ஃப் வந்து ஆறாவது இடத்துல இருக்கிறாங்க அஞ்சு பேர் உள்ளுக்குள்ளே போகிறாங்க நான் வேண்டியிருக்கேன் அப்போ பக்கத்தில் வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் ஒரு மூணு போஸ்ட் இருக்குது ஒரு ஸ்கூலில் அந்த போஸ்ட் எப்படியாச்சும் வாங்கி கொடுப்பேன் சந்தியா பேர் ஆண்டோட்ட பிறந்து பேசுங்க மாதாட்ட பிறந்து பேசுங்கன்னு அஞ்சு டீச்சர் போய்ட்டு வந்த பிறகு அந்த இடத்துல போஸ்டிங் அவங்க ஃபில் பண்ணல வெளியே வந்து சொன்னாங்க இந்தந்த போஸ்டிங் பண்ணாங்க சொன்னா அந்த இடத்துல வேக்கன்ட் இருந்துச்சு ஜாஜகான் நகர் என் வீட்டுக்கு யாராவது இடத்துல உள்ளுக்குள்ளே போனாங்க உடனே அந்த இடத்துல போஸ்டிங் ஃபில்அப் பண்ணிட்டாங்க அதனால் நியரஸ்ட்டாக வாங்கி கொடுத்த சந்தியா சந்தியாபுருக்கு கோடான கோடி நன்றி பருந்து பேசுனது ஆண்டவட்ட பருந்து பேசுனாங்க மாதாட்டை பருந்து பேசுகிறாங்க தூயாட்டை பறந்து பேசுகிறாங்க கோடான கோடி நன்றி எனக்கு நியஸ்ட்டாக ரெண்டு கிலோமீட்டரில் இப்போ போஸ்டிங் கிடச்சிருச்சு நூறு சாட்சி வந்து இன்றைக்கி நானும் என் தம்பி தம்பி தங்கச்சி பையன் முந்நூறு என் காரில் வந்துட்டு இருந்தோம் பொதுவாக காலில் வரும்போதே நான் ப்ரேயரில் வேண்டி போட்டு ப்ரேயர் ரூமில் தான் வருவேன் நான் போகும்போது வரும்போது காவலாக இருங்கப்பா சந்தி அப்புறேன்னு வேண்டி தான் வருவேன் இன்றைக்கி சூலூர் தாண்டி வரும்போது நாங்கள் போகிறோம் மெயின் ரோட்டில் வந்துட்டு இருந்தோம் லெஃப்ட்டு வந்து ஸ்நாக்ஸ் வாங்கலாம்ட்டு திருப்பலாம்னு திருப்பும்போது போது பார்த்தா மிரரை பார்த்துட்டு வண்டி ஒன்று இல்லை தூரத்தில் வந்துட்டு இருந்துச்சு கொஞ்சம் தூரம் போய் திருப்பலாம்னு பார்த்தா கிட்டக்க வண்டி வந்துருச்சு ஒரு நூறு கார் பேக் சைடு வந்தோன்னே தப்பு தம்பி தம்பி தங்க தங்கச்சி பையன் என்ன பண்ணால் தடான ரைட்டு எடுக்கிறான் எடுத்தோடனே ரைட்டில் ஒரு கார் சல்லுன்னு வந்துருச்சு நல்ல வேலை அந்த ரெண்டு காரு வந்து எங்கள் கார் மேலே அடிபடாமல் சந்தியாப்பாரு காப்பாற்றி எங்கள் மூணு வருத்த உயிரோடு இங்கே கொண்டு வந்ததுக்காக சந்தியாப்பருக்கு நன்றி வாதாவுக்கு நன்றி ச சண்டவருக்கு நன்றி தூயாவிற்கு போனாவனை ஓடி நன்றி பிரேசிறால் அல்ல இல்லையா தேங்க்யூ ஜீசஸ் எஸ் நான் விஜயமா திண்டுக்கல் பஸ்ஸாக பல வாரம் பார்க்குறேன் நான் கொஞ்சம் பணம் பண்ண வட்டிக்கு வாங்கிட்டேன் என்னால் முடியலை தெரியாதான் எனக்கு தெரியல ஒரு அறுபது ரூபா நான் வாங்கிட்டேன் டெய்லி வட்டிக்கு நான் வாங்கிட்டேன் என்னால் முடியலை கட்ட முடியல சம்பாதிச்சு குளியாக இருந்துச்சுன்னா ஐயா அவனுக்கு ஆயிரத்தெட்டு ரூபா வட்டி கட்டுருமே என்ன செய்யலாம் அப்படின்னு முடியல நானும் மூணு மாதம் வந்துகிட்டு இருந்தேன் என்னால் முடியல போனவர் இன்றைக்கி எட்டு நேரம் நான் வரல சந்தை கோபத்தில் நான் வரவே இல்லை ஒன்போது மணிக்கு எனக்கு ஃபோன் வந்துச்சு ஆண்ட முடியத்தில் நீ வீடியால் வாங்க வாங்க பணம் கிடைக்கும் சொல்லி போனால் இன்றைக்கி எட்டு நேரம் போனால் அந்த கடனை பிரச்சனை விட்டேன் ஏசுக்கே நன்றி மாதாவுக்கே நன்றி சந்தியாப்புக்கு நன்றி என் பேர் நந்தினி என் பிள்ளைக்கு வந்து ஒரு வாரமாக வந்து காதில் புண்ணாக இருந்துச்சு ரொம்ப நெருக்கட்டி கட்டி ஆஸ்பத்திரிக்கு போகும்போது ரெண்டு ஊசி போட்டாங்க சரியாகவே இல்லை ஆஸ் அதுக்கப்புறம் ரொம்ப அழுதுகிட்டு கண்ணி சந்தியாப்பட்ட ரொம்ப வீட்டில் வந்து ரொம்ப அழுதுகிட்டு இருந்தேன் என் பிள்ளைக்கு சரியாகவே இல்லை ரொம்ப வீக்கம் குறையவே இல்லை அப்புறம் ரொம்ப அழுதுகிட்ருக்கும் பொழுது என் மக சொன்னுச்சு அம்மா நல்லா அழு அழுகாதம்மா சாமி சரி பண்ணி விட்ருமா அப்படின்னு சொன்னிச்சு தீர்த்தம் தேய்ச்சி விட்டு எண்ணெயை விட்டு நல்லா இது பண்ணேன் அடுத்த வாரம் இந்த வாரம் வரும்போது கண்டிப்பாக இப்போ சாட்சி சொல்லுவேன் அப்படின்னு சொன்னேன் அதே மாதிரி வீக்கம் குறைஞ்சி போச்சு என் பிள்ளை சந்தோஷம் நல்லா இருக்குது அதே மாதிரி சந்தியா பிறகு ரொம்ப நன்றி இன்னொரு சாட்சி சொல்ல விரும்புகிறேன் என் காலத்தில் அதே மாதிரி ரெண்டு மூணு நாளாகவே தொண்டையில் புண்ணாக இருந்துச்சு மூணு நாளாக சாப்பிடல சரியாக தொண்டை அடைச்சி போச்சு தண்ணி குடிக்க முடியல சந்தியா பேருக்கு போனாலும் கூடி நன்றி மாதிரியே என் பெயர் மேரி நான் பஞ்சமட்டிலேருந்து வரேன் நான் முதல் வாரம் இந்த திருத்தலத்துக்கு வரும்போது புனித சந்தியாகப்பறை உமது கிருபியை என் கண்கள் காண செய்யும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு எனக்கு கடந்த ஆறு வருடமாக கிடைக்காத வனப்பலன் விரைவில் கிடைக்கணும்னு கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தேன் அது இப்போ கடந்த ஞாயிற்றுக்கிழமை எனக்கு சாதகமாக தீர்ப்பு வந்திருக்கு எனக்காக பரிந்து பேசிய சந்தியாகப்பருக்கு கோடான கோடு நன்றி வாழ்க மரியே இயேசு கே புகழ் என் பெயர் சிரிய புஷ்பம் நான் மரவட்டி புதூர்லேருந்து வர்றேன் என் பொண்ணுக்கு வந்து நல்லபடியாக குழந்த பிறக்கணும்னு சந்தியாபுர்ட்ட வேண்டிட்டு போனேன் அதுபோல் எந்த குறையும் இல்லாமல் என் பொண்ணுக்கு குழந்த பிறந்துருச்சு அதுக்கு கொடான கொடி நன்றியாக அவங்க பாதத்தில் அர்ப்பணிக்கின்ற எந்த ஊர் தான் எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டேன் அவங்களுக்கு நல்லபடியாக ஆண் குழந்தை பிறந்துருச்சு சந்தியாபுரக்கு நன்றி சம்பந்திலேருந்து வர்றேன் என் பேர் மேரி என் கண்ணில் பிரச்சனை இருக்குன்னு திண்டுக்கல் அரவிந்துக்கு போனேன் அவங்க மதுரைக்கு எழுதி கொடுத்துருந்தாங்க மதுரைக்கு போனேன் அங்கே எல்லா ரிப்போர்ட்டும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க அப்படி சந்தியா போயிருக்கு நான் பேர் கிரேசி நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன் இங்கே திண்டுக்கல்லில் எங்கள் இப்போ மக வீடு இருக்குது அங்கே தங்கியிருக்கிறேன் ஒரு நாலு நாளாக எனக்கு ரொம்ப மயக்கம் அப்போ இப்போ தன் வண்ணம்பட்டில் ஸ்டெல்லா வீட்டில் சந்தியாபுரம் என்னை வாங்கிட்டு போய் என்ன வழியுதுன்னு சொன்னாங்க நான் நம்பிக்கையோடு போனேன் ஆண்டவரே இந்த எண்ணெய் சாதாரண எண்ணெய் இல்லை ஆண்டோடைய ரத்தம் நினச்சி தலையில் தடவினேன் வீட்டுக்கு வந்து நாலு நாளாக இருந்த தலை சுத்தல் ஒரு பத்து நிமிஷத்தில் பூரணமாக சுகமாகிடுச்சி அதே எண்ணெயை திருச்சி என் மூத்த பிள்ளை வீட்டில் பெரும் சண்டையும் சச்சரவுமாக இருந்துச்சு ஆண்டவரையும் இந்த சந்தியாபுரி எண்ணெயை அங்கே தடவுற மாதிரி நான் அனுப்புகிறேன் அங்கே சமாதானம் கிடைக்கணுப்பான்னு வேண்டுனேன் இன்றைக்கி ஒரு அஞ்சாறு நாளாக சண்டையே இல்லை சமாதானமாக இருக்காங்க சந்தியாபுரி மூலமாக ஆண்டவருக்கு மாதாவுக்கும் என்ன கொடானு கொடி நன்றி சொசை வீட்டிலேருந்து வர்றேன் என் பேர் சகாய எனக்கு காலு முழங்கால் மூட்டு வழியால் ரொம்ப நான் ஒரு வருஷம் அவதிப்பட்டேன் இப்போ எனக்கு இந்த அருமருந்து சீ தோந்தது எண்ணெயை கொண்டு கொண்டு நல்லா காலில் என் மகளும் குடித்துச்சிக்கிறது தேயுமா அப்படின்னு கால் வலி வர்றப்பல இதுவே தேய்ப்பேன் தேய்ச்சி என் மூட்டு வலி கால்வழி நல்லாயிருச்சு பரி பூர்ண குணமாயிடுச்சி என் இப்போ நான் தோட்டத்துலலாம் எல்லா வேணையும் செய்கிறேன் இன்னுக்கு வேலையே செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க என்னைய முழங்காலுபடி இப்போ நன்றி சந்தியாபுரத்துக்கு ரொம்ப நன்றி என் பேர் ஆரோக்கியம் மேரி நான் சின்ன படத்தில் இருந்து வர்றேன் என் மகா ஆக்சிடென்ட் ஆனதுலேருந்து அங்கே என் மருமையும் பார்த்துக்க முடிலுன்னு சொல்லி பாஞ்சுனா ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு இங்கிட்ட இழுத்துட்டு போனதில் கால் குதிங்காலெல்லாம் புண்ணாயிருச்சு மேலெலாம் புண்ணு பற்றிருன்னு சொல்லி வந்து கூட்டி போங்கன்னு சொல்லணும் நாங்கள் இங்கேருந்து காரில் போய் எடுத்துகிட்டு பிள்ளையை கூட்டிகிட்டு வந்தோம் என் சந்தியாபூர் என்ன தேய்ச்சேன் ரெண்டே நாளில் என் பிள்ளை எழுந்திரிச்சி நடந்துருச்சு சந்தியாபூருக்கு கோடான கோடி நன்றி பேர்ஸ்ட் எல்லாம் மேரி நான் வண்ணம்பட்டி வண்ணம்பட்டி பங்கு எனது வீட்டில் வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை எண்ணெய் பொங்கு வழிய ஆரம்பிச்சிச்சு அப்போ இருந்து இன்றைக்கூட ஐந்தாவது நாள் என்ன என்ன வந்து கொண்டே இருக்குது ஆனால் நிறைய மக்கள் எங்கெங்கேயோ இருந்த எல்லாம் வர்றாங்க வந்து வாங்கிட்டு போகிறாங்க ஆனால் எனக்கு வந்து நல்ல ஒரு இது வந்து அடுத்த அப்படி வந்து சொல்கிறாங்க என்ன தடவை எனக்கு கை வழியா இருந்துச்சு சரியாயிடுச்சு தலை சுத்தலாக இருந்துச்சு சரியாயிடுச்சு கழுத்து வலி இருந்துச்சு சரியாயிடுச்சு கால்வலி இருந்துச்சு சரியாயிடுச்சு நிறைய வந்து வந்து சொல்லி சொல்லி திரும்பவும் கேட்குறாங்க அவங்க சொல்கிற வழியாக வெ வெளியில் சுற்று பக்கத்தில் இருந்து எல்லாருமே வர்றாங்க ஆனால் இன்னும் வந்து குறையவே இல்லை என்னை தான் இருக்குது நானும் டெய்லி எடுத்துக்கிட்டு தான் கொடுக்குறேன் அதே போல் எல்லா மக்களும் வந்து பார்க்குறாங்க என் பையனும் என் மருமகளும் வந்து பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன் எனது எனக்கு வந்து ஒரு பொண்ணு ஒரு பையனும் பொண்ணு சிஸ்டராக இருக்காங்க கார்மல் சபையில் பையன் வந்து கல் மேரேஜ் ஆகி குழந்தையோட திருச்சியில் இருக்கான் இவ்வளோ பேரை வந்து பார்க்குறாங்க என் பிள்ளைங்களுக்கு பார்க்குறதுக்கு கொடுத்து வைக்கல ரொம்ப ஃபீல் பண்ணு அப்போ என் பையன் வந்து வரேன்னு சொல்லிட்டு திடீர்னு ரொம்ப வயிறு வலி என்னால் முடியலம்மான்னு சொல்லிட்டு என் மருமகன் நைட்டு பத்து மணிக்கு ஃபோன் பண்ணுறான் வரேன்னு சொன்ன பிள்ளைங்க ஆனால் ரொம்ப அழுதுட்டு சொன்னான் அம்மா அவருக்கு ரொம்ப வயிறு வலியில் துடிக்கிறாருமா எப்படி வருவோம்னு தெரியலம்மா நாங்கள் ஹாஸ்பத்திரியில் இருக்கோன்னு சொல்லும்போது என்னாலையும் அங்கே போக முடியலை அதுங்களாம் ஹாஸ்பிட்டலுக்கு போச்சுங்க நீங்கள் போங்க நான் நல்லா ப்ரேயர் பண்ணிக்கிறேன் சந்தியாபுர்ட்டை வேண்டிக்கங்க அப்படின்னு சொன்னேன் அப்போ அவன் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு என்னான்னு பார்க்கும்போது சும்மா ஒன்றும் இல்லை ஒரு ஊசி போட்டு மாத்திரை கொடுத்தாங்களாம் அதோடு அந்த சந்தியாபுரம் என்ன வீட்டில் அங்கேயும் உண்டு அவங்க எடுத்து அந்த என்னையும் இது பண்ணுறா வயிற்றில் தடவிடான்னு சொன்னேன் ஆனால் சரியாகிடுச்சு அடுத்த நாள் ஆஃபீஸில் வந்து லீவு கொடுக்கல ஆனாலும் ஆனால் ஆஃப்டே லீவு கட்டாயம் கேட்டுட்டு நீ வரணும்டான்னு சொல்லவும் நைட்டு ஏழு மணிக்கு வந்தாங்க வந்து சந்தியாபுரோடு அந்த எண்ணெயை எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு வந்துட்டு பார்த்துட்டு அதையும் பார்த்துட்டு போனாங்க நிறையா இந்த எங்கள் வீட்டில் வந்து இவ்வளோ தூரத்துக்கு நான் வந்து ரொம்ப கோயிலுக்கெல்லாம் ரொம்ப போக மாட்டேன் எப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே எண்ணெய் வாங்கி கொண்டு போய் வச்சு ஒன்றரை மாதமாக அந்த எண்ணெயை நான் வந்து எடுக்கவே இல்லை அந்த எண்ணெயை கொண்டு போய் அப்படியே நான் வச்ச அப்படியே தான் இருந்துச்சு திடீர்னு என் பேரனுக்கு மட்டும்தான் ஒரு நாள் ரொம்ப அந்த பையன் தூக்கத்தில் அழு அழுதுக்கிட்டே இருக்கவுமே அதை எடுத்து பூசுறதுக்கு சிலுவை போட்டுட்டு தம்பிக்கு கொடுமா அப்படின்னு மர்மகட்டை கொடுத்தேன் அப் அவன் வந்து அந்த எண்ணெயை இது பண்ண உடனே அடுத்த நாள் காலையில் எட்டு மணி வரைக்கும் அவன் நல்லா தூங்க நான் எழுந்திருக்கவே இல்லை இடையில அதுக்கப்புறம் அந்த எண்ணெயை நான் கையில் எடுக்கவே இல்லை எடுத்து அங்கே கொண்டு போய் வச்ச மீனிக்க இருந்துச்சு ஒரு நாள் எனக்கு கால் நல்லா வலியாக இருக்கும்போது அந்த எண்ணெயை எடுத்து நம்பிக்கையோட எனக்கு இப்படி கால் வலிக்குதே சரியாக போயிடணும் அந்த எண்ணெயை எடுத்தேன் அதுக்கப்புறம் அரை பாட்டில் மட்டும்தான் இருந்துச்சு அந்த எண்ணெய் ஞாயிற்றுக்கிழமை திடீர்னு எனக்கு தொண்டை வலி அதிகமாக இருந்துச்சு அந்த தொண்டை வலி அதிகமாக இருக்கல என்ன செய்யறதுனே தெரியாத நான் படுத்திருந்தேன் அப்போ சரி தீர்த்தத்தையாவது எடுத்து குடிப்போம்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சு வந்து அது தீர்த்தத்தை எடுத்து குடிக்கும் போது அந்த எண்ணெய் வந்து வலியிருந்த நான் இப்போ திரும்பி பார்த்தேன் பார்க்கும்போது எடுத்தேன் நல்லா வணஞ்சுக்கிட்டே இருந்துச்சு அந்த அற்புதத்தை செஞ்ச சந்தியா பருக்கு கோடான கோடி நன்றி கிராமத்துலேருந்து வந்துகிட்டு இருக்கிறேன் ஆறு வாரமாக வந்துகிட்டு இருக்கிறேன் மூணாவது வாரம் என் கண்ணீர் வெடிச்சு என் மகளுக்கு திருமணம் வேண்டி கண்ணீர் வெடிச்சு வேண்டிகிட்டு போனேன் நாலாவது வாரம் வியாழக்கிழமை இந்த திருத்தலத்துக்கு வர்றதுக்குள்ளவ மாப்பிள்ளை வந்து அறிமுகப்படுத்தினேன் புனித சந்தியாப்பு இருக்குது கோடான கோடி நன்றி இன்னொரு சாட்சி நாங்கள் பணத்தில் சூப்பரை சட்ட கூடுதலாக பத்தாயிரம் பணம் கொண்டு போய் பேங்கில் கொடுத்துட்டாரு அந்த பணம் வந்து மறுநாள் பணத்தை காணோன்னு சொல்லி தேடும்போது உங்கள் பணம் இங்கே இருக்குது நீங்கள் வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி பேங்க் மேனேஜர் சொன்னதை அதுக்காண்டி செந்தியா பேருக்கு கோடான கோடி நன்றி மூன்றாவது சாட்சி போன வாரம் கொடியேற்றதுக்கப்போ நாங்கள் இங்கே வந்து திருப்பலியில் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும் மலை தூறால் இருந்து இருந்துச்சு சந்தியாபுரே இந்த திருப்பலியை முழுமையாக நாங்கள் காங்கணும் குடும்பத்தோட ஃபேமிலியோடு வந்திருக்குறோம் மலை இந்த திருப்பலி முடியாத வரலையும் மலை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன் அதே மாதிரி கொடியேற்றம் முடிஞ்சு நல்லபடியாக இருந்ததுக்கான சந்தியாபுருக்கு கூடான கோடி நன்றி வணக்கம் நான் வண்ணம்பட்டிலேருந்து வர்றேன் என் பேர் ஜஸ்டின் இப்போ மூணு நாளில் மூணு நாளைக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் வந்து நம்ம இங்கே குணமளிக்கும் எண்ணெய் வந்து பொங்கி வளைஞ்சுக்கிறதுக்கு இது நம்ம பங்கு தந்துட்ட வந்து தெரிவித்தாச்சு பங்கு தந்தையும் வந்து ஆசீர்வாதம் இது பண்ணிவிட்டு ஜெவன் சொல்லிட்டு வந்துட்டார் இப்போ வரைக்கும் வந்து இன்னி அந்த பொங்குறது வந்து நிற்கலை ஊர் மக்கள் எல்லாமே வந்து வாங்கிக்கிட்டுதே இருக்காங்க நேற்று ஒரு அதிசயம் நடந்தது நேற்று என் பையனும் பொண்ணும் வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயை வந்து ஆளுகை கேட்குறாங்கன்னு சொல்லி சுத்தமாக வந்து தொடச்சிட்டாங்க அதனால் வந்து எண்ணெய் ரொம்ப கம்மியாயிடுச்சு யாருக்கும் கொடுக்க முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு நைட்டு வந்து இது வந்து ஒம்பது மணிக்கு நடந்தது சந்தியா நாளைக்கு யாரும் வந்து என்ன கேட்டாங்கன்னா கொடுக்க முடியாது நீ பார்த்து என்ன கொடுத்தா மட்டுந்தே நாங்கள் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போனோம் ஒரு பதினோரு மணி பதினொன்னே கால் இருக்கும் நைட்டு ஒன்றரை மணி நேரத்தில் என் பையன் என்னை வந்து எழுப்பி அப்பா என்ன இல்லைன்னு சொன்னீங்க கின்னி வடைஞ்சு ஊற்றிக்கிருக்குதுப்பா அப்படின்னு சொன்ன அப்படி போய் பார்த்தோம் திண்ணி அதே மாதிரி அந்த எண்ணெய் நிரம்பி வடிஞ்சது திரும்ப வந்து ஒரு சின்ன பூசையில் போட்டு திருப்பி வந்து வெறும் தட்டாத்தையும் வச்சோம் அதுவும் பொங்கி வடிஞ்சது இன்றைக்கி வந்து ஏகப்பட்ட பேர் வந்து இன்றைக்கி அந்த எண்ணெயை வாங்கியிருக்காங்க இதில் இன்னொரு மாற்றம் என்னென்னா இந்த கோயிலுக்கு வந்து இது வரைக்கும் ஏழு வாரம் வந்திருக்கேன் என் பையனை வந்து கூப்பிட்டப்போ வந்து என் பையன் வந்து இது ஒரு வாரம் கூட இது வரைக்கும் இந்த கோயிலுக்கு வந்ததில்ல கேட்டால் நான் வரல நீங்கள் போங்க அப்படின்றான் இந்த என்ன வந்து பெருகுனதை வந்து முத மொதல் பார்த்ததே என் பையன்தான் அதை வந்து தம்பிக்கிட்ட சொன்னேன் நீ சந்தியாபுரை வந்து பார்க்க வரலை உன்னை கூப்பிட்றாரு அப்படி சொன்னேன் இந்த வர வந்துட்டா இந்த அற்புதம் செஞ்ச சந்தியாபுரக்கு கோடான கோடி நன்றி என் பேர் ஆரோக்கியம் மூணம் போன மூணாவது வாரம் இரவு முடிஞ்ச முடிஞ்சவுடன் நான் நான் படுத்துருந்தேன் விடியக்காலம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் அஞ்சு மணியை போல எனக்கு இழப்பு வந்துருச்சு அது சந்தியாப்பிற்கு நான் சந்தியாப்பரை வேண்டிட்டு நான் போனேன் ஆஸ்பத்திரிக்கு உடனே சரியாக்கி விட்டாரு சந்தியாப்பிற்கு கூடான கோடி நன்றி சரி நான் ஆத்தூர் பங்குலேருந்து வரேன் கொஞ்ச நாளாகவே எனக்கு மனசில் உறுத்திக்கிட்டே இருந்துச்சு பேர் கோயிலுக்கு வரணும்னா அதே போல் வந்துட்டு எங்கள் ஊருக்கு கொஞ்சம் சிறுவன் வரணும் எங்களுக்கு எங்கள் ஊரில் நீ த திருவிழாவில் எங்கள் சிறுவன் வரணும்னு சொல்லி வேண்டிட்டு போனேன் அதே போல் இந்த வருடம் வர ஆகஸ்ட்டு பதினேழாந்தேதி நைட்டு சந்தியாபேர் த ஊர்வலம் வரேன்னு சொல்லி க கனவில் வந்து சொல்லிவிட்டு அதே போல் நடத்தி கொடுத்து விட்டு போயிட்டால் அதுக்கு சந்தியாபேருக்கு கோடான கோடி நன்றி கரங்கல்பட்டியிலேருந்து வரேன் கரங்கல்பட்டியிலேருந்து வரேன் வேளாங்கண்ணிக்கு போ வந்து சாமி கும்பிட்டு போனோம் வியாழக்கிழமை சாயந்தரமாக பாப்பாவுக்கு லீவு கொடுக்கல லீவு கொடுத்ததே போனோம் பலபடி வந்து காலேஜில் கொண்டு போய் விட போகையில் குழம்பிக்கிட்டே போச்சுங்க வந்து சாமி கும்பிட்டு போனோம் ஃபாதர் வந்தார் வந்து மெழுகுதிரி பொறுத்துனான் மெழுகுதிரி எரியவே இல்லை அவுஞ்சு அவுஞ்சு போச்சு என்னடா பண்ணுறதுன்ட்டு திரும்ப மெழுகுதிரி வாங்கி பொருத்தி பார்த்தோம் பத்து குச்சி பொருத்தி எரியவே இல்லை பலபடியும் விடியே நான் ஊற்று வந்து வந்து பார்த்துட்டு சந்தோஷமாக கரெக்ட்டு போயிடுச்சு கோடான கோடி நன்றி சந்தியாபு என் வீட்டுக்காரர் நடக்கவே முடியாமல் வந்து சாமிக்கு காணிக்கை போட்டு போனால் இன்னைக்கு அவருக்கு நல்ல கிடைச்சது கிடச்சது சந்தியாவிற்கு கோடான கோடி நன்றி சந்நிதி வந்தோம் எங்கள் புனித புனித சந்தியாக